ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம ஒரு ஃபார்ட்டி இன்ச்சஸில் அம்பர்லா கட்டிங் சுடிதார் வீடியோ பார்க்கலாம். மெயின் கிளாத் இது வந்து லைனிங் கிளாத். நான் ரெண்டரை மீட்டர் லைனிங் கிளாத் எடுத்து அரை மீட்டர் நான் வந்து ஸ்லீவ்க்காக கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு மீட்டர் நான் போட்டிருக்கிறேன். இந்த அம்பர்லா கட்டிங் சுடிதாரோட ஹைட்டு வந்து ஃபார்ட்டி த்ரீ. ஸோ லைனிங்கில் வந்து நான் வந்து தேர்ட்டி செவன் நான் வச்சுக்கிறேன். தையலுக்கு சேர்த்து ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி நான் லைன் போட்டிருக்கிறேன். ஷோல்டர் வந்து seven point five seven point ஃபைவ்ல த்ரீ இன்ச்சஸ் வந்து நெக்கு, மீதி இருக்க ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வந்து ஷோல்டருக்கு, ஸ்டிச்சிங்க்கும் அதிலே இருக்குது.
நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதில் த்ரீ இன்ச்சஸ் வந்து நெக்கு, ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வந்து ஷோல்டருக்கு, ஸ்டிச்சிங்க்கு எல்லாம் அதிலே சேர்ந்து.
அதிலே சேர்த்து தான் செவன் பாயிண்ட் ஃபைவ் எடுத்துருக்கிறேன். ஃப்ரண்ட் நெக் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அதை மார்க் பண்ணி லைன் போட்டு லைன் போட்டு பாக்ஸ் போட்டுக்கிறேன். மேலே இருக்கிற அதே செவன் பாயிண்ட் ஃபைவ் கீழே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஸ்லீவோட ஹைட் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் நான் வந்து மார்க் பண்ணுறேன். பாக்ஸ் போட்டுக்கலாம். அதில் ஒரு ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணி ஷோல்டர் பகுதியில் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபார்ட்டி இன்ச்சஸ் சுடிதார். ஸோ நம்ம நாலாக போட்டிருக்கிறதுனால டென் இன்ச்சஸ் நான் ஒரு சைடு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த மூணு அளவுகளையும் நான் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நான் வளைவு வரைஞ்சிக்கிறேன். ஜாயின் பண்ணி செக் பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்குது நமக்கு. நெக்ஸ்ட்டு வந்து வேஸ்ட் அளவு. வேஸ்ட் அளவு வந்து ஷோல்டர்லேருந்து பதினாலு இன்ச் இல்லைன்னா பதினஞ்சு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கணும். வேஸ்ட் வந்து தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ், லூஸ் எல்லாம் சேர்த்து தேர்ட்டி எயிட். நான் நாலாக டிவைட் பண்ணி நைன் இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணி தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த வேஸ்ட்லேருந்து கீழே வரைக்கும் கீழே இருக்க ஃபுல் அளவை அப்படியே நான் எடுத்துக்கிறேன் கீழே அம்பர்லா கட்டிங்காக. இப்போ வந்து நம்ம மார்க் பண்ண எல்லா அளவுகளையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். தையலுக்கு மார்க் பண்ண ஒரு ஒன்றரை இன்ச்சையும் அந்த இதையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே மட்டும் நமக்கு ஒரு ஹாஃப் இன்ச் போதும் தையலுக்காக. இப்போ மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
மார்க் பண்ண இடத்துல நான் நாச்சஸ் போட்டுக்கிறேன். கீழே மட்டும் சென்டராக நல்லா கிளாத்து மேலே கீழே இல்லாமல் ஈவன் பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு முக்கால் ஒரு ஒன் ரெண்டு இன்ச்சுக்கு நான் கீழே நான் யூ ஷேப் வரைஞ்சி நான் கட் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டில் உள் வளைவு, ஆம்கோல் உள் வளைவுக்காக ஒரு கால் இன்ச் உள்ளே தள்ளி மார்க் பண்ணி மார்க் பண்ணிக்கிறேன். அதையும் கட் பண்ணி நம்ம எடுத்துடலாம். நெக் வந்து நம்ம அடித்து திருப்பதுனால நான் நெக் கட் பண்ணல. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ சுடிதாரோட ஒரிஜினல் கிளாத் நான் எடுத்திருக்கிறேன். கீழே மடித்து அடிக்கிறதுக்காக ஒரு ஒரு இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிட்டு சுடிதாரோட ஹைட்டான ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணுறேன். லைனிங்கை விட ஒரு அஞ்சு இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் மார்க் பண்ணுறேன். லைன் போட்டுக்கலாம். தையலுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம லைனிங் கிளாத்தை நம்ம அப்படியே போட்டு இந்த மேலே மார்க் பண்ணோம்ல அந்த அளவுக்கிட்ட நம்ம லைனிங் கிளாத் ப்ளேஸ் ஆகிற மாதிரி வச்சு இப்போ நம்ம ஒரு half half inch extra cloth விட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ப்ளவுஸ் ரெடி, சுடிதார் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஸ்லீவ்க்காக ஹாஃப் மீட்டர் கிளாத் எடுத்து அதை நாலாக மடித்து போட்டிருக்கிறேன். இது வரு த்ரீ பை ஃபோர்த் ஸ்லீவ். கீழே மடித்து அடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்லீவோட ஹைட் வந்து தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ். அதை மார்க் பண்ணி தையலுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன்.
ஸ்லீவோட ரவுண்ட் வந்து டென் பாயிண்ட் ஃபைவ். ஸோ அதில் பாதி அஞ்சே கால் அளவு நான் மார்க் பண்ணி தையலுக்காக ஒரு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அடிக்கை உயரத்துக்கு மூணு இன்ச்சு நான் லெஸ் பண்ணியிருக்கிறேன். நம்ம அந்த ஸ்லீவோட டாப்லேருந்து நம்ம ஆம்கோல் ரவுண்ட் எயிட் பாயிண்ட் ஃபைவ் எங்கே வருதோ அந்த இடத்துல நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மார்க் பண்ண இடத்துல அதையும் ஸ்லீவோட ரவுண்டு அதையும் நான் ஜாயின் பண்ணி லைன் போட்டிருக்கிறேன். தையலுக்காக ஒரு ஒரு இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா லைன் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அதுலேருந்து நம்ம அப்படியே மேலே ஒரு ஒன்றரை இன்ச் ஸ்ட்ரைட்டாக விட்டுட்டு நம்ம அப்படியே ஆம் ஸ்லீவ் வந்து வளைவு வரைஞ்சிக்கலாம். ஸ்லீவோட பேக் நான் வச்சு செக் பண்ணுறேன். கால் இன்ச்சு பத்தலைனால கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கீழே தள்ளி நான் லைன் போட்டுக்கிறேன். இப்போ நமக்கு ஸ்லீவ் எல்லா மார்க்கும் மார்க் பண்ணிட்டோம், எல்லா அளவுகளும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸ்லீவ் உள் ஃப்ரண்ட் ஸ்லீவில் உள் வளைவுக்காக ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணி அதையும் நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் வந்து சுடிதாரோட ஒரிஜினல் கிளாத்தில் மார்க் பண்ணிக்கிறேன். அதை ப்ளேஸ் பண்ணி நான் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஈஸியான ஒரு அம்பர்லா கட்டிங் சுடிதார் வீடியோ நம்ம பார்த்தோம். ஓகே, இப்போ நமக்கு ஸ்லீவும் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.